ஆதிக்ரவிசந்திரன் இயக்கத்தில் ஜி. வி. பிரகாஷ் இசையில் அஜீத்குமார் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியானது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட திரையரங்கில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைகளில் நடிகர் அஜித்தின் திரைப்படம் பலத்த எதிர்பார்ப்புகள் மத்தியில் வெளியாகியுள்ளது. இதில் காந்திபுரம் கங்கா திரையரங்கில் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் கொண்டாட்டம் நடைபெற்றது. திரையரங்கம் முன்பு நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் குவிந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். படத்தை கொண்டாடுவதற்கு அஜித் ரசிகர் காலை ஆறு மணி முதலே திரையரங்கம் முன்பு குவிந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக ஜமாப் இசையுடன் நடனமாடியும், பாடல் பாடியும் அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கலர் பேப்பர்களை திரையரங்கம் முன்பு தெறிக்கவிட்டு உற்சாக நடனம் ஆடினர். தொடர்ந்து அஜித்தின் கட்-அவுட்டுக்கு பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், பீர் அபிஷேகம் ஆகியவை நடத்தினர். அப்போது ஒரு சில ரசிகர்கள் ஆபத்தை உணராமல் கட்-அவுட் மீது அங்கும் இங்குமாக ஏறிக் கொண்டிருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து திரையரங்கம் அருகே போலீசார் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்று திரையரங்கிற்குள் சென்றனர். அப்போது படம் திரையிடப்பட்டவுடன் உள்ளே இருந்த ரசிகர்கள் கடவுளே அஜித்தே என கூறி திரையரங்கிற்குள்ளேயே பட்டாசு வெடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இவ்வாறு செய்யக்கூடாது என திரையரங்கு நிர்வாகத்தினர் ரசிகர்களுக்கு அறிவுறுத்தியதை தொடர்ந்து பட்டாசு வெடிப்பது நிறுத்தப்பட்டது. ரசிகர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடிய திரையரங்கிற்குள் பட்டாசு வெடித்து ஆபத்தை உணராமல் கொண்டாடியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.